Hi hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. கதை போட்டு ரொம்ப நாளாகுதுங்க. ஒரு சின்ன வேலை அப்படின்றதுனால கண்டினியூவாக என்னால் கதை போட முடியல. எனக்கே கதை போடாமல் எப்படா போடுவோம் அப்படின்னு இருந்தது. சரி, இன்றைக்கான கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பணம் அப்படின்னா யாருக்குமே ஒரு விதமான மோகம் இருக்க தான் செய்யும் இல்லைங்களா? பணம் பிடிக்காது அப்படின்னு இந்த உலகத்தில் யாராவது ஒருத்தராவது சொல்ல முடியுங்களா? சின்ன குழந்தையிலேருந்து வயசு முதிர்ந்து இறக்கும் தருவாயில் கூட பணம்னா யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க இல்லைங்களா? சரி, இந்த பணத்துக்குன்னு சொல்லிட்டு நிறைய குணாதிசயங்கள் இருக்குது. இருக்கிறவங்கள பொறுத்து இந்த பணத்தோட மதிப்பு மாறுபடும் இல்லைங்களா? பணம் இருக்கிறவங்கள பொறுத்து மட்டும் கிடையாது, பணத்தால் நிறைய பேர்த்தோட கேரக்டரையும் நம்மளால் வந்து ஜட்ஜ் பண்ண முடியும். அப்படின்னா ஒரு பணத்தை பணம்ன்றது நம்ம தேவைக்காக தான் அப்படின்னு பயன்படுத்துகிறவங்களும் உண்டு. பணம் தான் தன்னோட வாழ்க்கை, பணத்தால் எல்லாத்தையும் வாங்க முடியும், பணம் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது அப்படின்னு இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க இல்லைங்களா? இந்த பணத்தை வச்சு இந்த கேரக்டரை நம்ம ஈஸியாக நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும். இந்த பணம் ஒருத்தர்கிட்ட இருக்கும்போது அவங்களோட குணாதிசயம் மாறாமல் அதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த பணத்துக்குரிய மதிப்பும் எப்போவுமே உயர்ந்துக்கிட்டே போகும். அந்த மாதிரி உங்ககிட்டயும் அந்த பணத்தை வச்சு உங்களை நிறைய பேர் கணக்கு பண்ணுவாங்க. அந்த மாதிரி இங்கேயும் ஒருத்தர் ஒரு நூறு ரூபாய் நோட்டுக்காக என்ன அவஸ்தைப்படுறாரு அப்படின்றது தான் நம்ம இன்னைக்கு கதையில் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்கு போகலாம். ஒரு தொலைதூர தொடர்வண்டி, அந்த தொடர் வண்டிக்காக பட்டு மாமி பட்டு மாமா ரெண்டு பேருமே காத்துக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா தன்னோட பையன் சென்னையில் ஒரு வேலையில் வேலையில் இருக்கார். அவரை பார்க்க போகிறதுக்காக மாமியும் மாமாவும் காத்துக்கிட்டு இருக்காங்க ட்ரெயினுக்காக. காத்துட்டு இருந்தோடனே நம்மளுக்கு தெரிஞ்சு இந்த ஓரளவுக்கு கொஞ்சம் வயசானவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் எதுவுமே வாங்கி சாப்பிட மாட்டாங்க. என்ன தேவையோ ஒரு பழத்துலேருந்து ஒரு தண்ணி பாட்டிலேருந்து என்ன தேவையோ எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது தான் இப்போ இருக்கிற நிறைய பேர் கடைப்பிடிக்கிற ஒரு பழக்கமாக இருக்குது. அதனால் இந்த பட்டு மாமியும் வந்து தனக்கு என்ன தேவை, இந்த ட்ரெயினில் ஏறினதுலேருந்து திரும்பவும் சென்னை போய் இறங்குற வரைக்கும் அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையுமே ஒரு பையில் போட்டு ரொம்ப வெயிட்டாக நிற்கிறாங்க. அவங்க கூட இன்னும் ரெண்டு பேர் சேர்ந்தும் வராங்க, அவங்களோட ரிலேட்டிவ். ட்ரெயின் வருது, வந்த உடனே ஏறி உட்காடுறாங்க. உட்காந்து ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே போய்கிட்டுருக்கு. இந்த பட்டு மாமா என்ன பண்ணுறாருன்னா அவருக்கு வந்து எப்போவுமே புத்தகம் படிக்கிறதுல வந்து ரொம்ப ஆர்வம். அதனால் எங்கே போனாலும் அவர் என்ன இருக்கோ இல்லையோ கண்டிப்பாக அவர் பையில் புத்தகங்களை கண்டிப்பாக இருக்கும். அவர் வழக்கம் போல் புத்தகங்களை எடுக்கிறாரு, படிச்சுக்கிட்டே போகிறாரு. பட்டு மாமிக்கும் மாமாவை பார்த்து இவரும் கற்றுக்கிட்டாங்க.
ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கும் ஏதாவது ஒரு புத்தகம் இருந்தால் அவங்கள வந்து வாயே பேச மாட்டாங்க, புத்தகத்தை படிச்சுக்கிட்டே வந்து இறங்கிடுவாங்களாம். முக்கியமாக அவங்க வாய் பேசுகிறத தடுக்கிறதுக்காகவே நம்ம பட்டு மாமா என்ன பண்ணுவார், அவங்களுக்கு பிடிச்ச நான்கு புத்தகங்களை வாங்கி அவங்க பையில கொடுத்துருவாராம். இந்த மாமியும் ஏறி உட்கார்ந்ததுலேருந்து புத்தகத்தை புரட்ட ஆரம்பிப்பாங்களாம். சாப்பிடும் போதை தவிர மற்ற எந்த நேரமும் அவங்க வாயவே திறக்கிறதே கிடையாது. இது வந்து இந்த மாமாவுக்கு ரொம்ப வசதியாக போயிடுச்சு. இந்த மாதிரி எங்கே போனாலும் புத்தகங்களை வாங்கி கொடுக்கறத அவர் வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காரு. ட்ரெயினு வந்து நிற்குது, எல்லாரும் ட்ரெயினில் ஏறுறாங்க. ஏறி உட்காந்த உடனே அவங்கவுங்க அவங்க ஏறின நேரம் என்னென்னா ஒரு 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 மாதிரி மாலை பொழுது, ஒரு அஞ்சு மணிக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏறி உட்கார்றாங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே கொஞ்சம் இருட்ட ஆரம்பிக்குது. எல்லாரும் சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே சரி சாப்பிட்டு முடிச்ச உடனே தூக்கம் வரல. அதனால எல்லாரும் அவங்கவுங்க கையில் கிடைச்சத ஃபோனில் சில பேர் நோண்டிகிட்டு இருக்காங்க, சில பேர் புத்தகம் படிக்கிறாங்க, சில பேர் கதை பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வழக்கம் போல் ஏதாவது போய்கிட்டே இருக்குது. நம்ம பட்டு மாமியும் வந்து ரொம்ப நேரம் புத்தகம் படிக்கிறாங்க. ஒரு பத்து பதினோரு மணி பக்கம் படுத்து தூங்கியும் போயிடுறாங்க. ஆனால் அவங்க தூங்கி எழுந்த உடனே கம்பல்சரி ஒரு ஃபில்டர் காப்பி குடிக்கணும். அது குடித்தாதான் அன்றைய பொழுது அவங்களுக்கு நிறைவே அடையும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். அதனால் பட்டு மாமாவும் பார்த்துட்டே வராங்க. அங்கே ஃபில்டர் காப்பியும் ட்ரெயினில் விற்றுட்டு வராங்க. இருந்தாலும் பட்டு மாமா என்ன சொல்கிறாருன்னா, இந்த காஃபியை விட அடுத்த ஸ்டேஷனில் நீ வந்து வாங்கி கொடுக்குறேன், அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும், அதுவும் டிகிரி காஃபியாக போட்டு தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொல்கிறாரு. சரி மாமியும் கொஞ்ச நேரம் அமைதியாக வராங்க. வந்த உடனே ஸ்டேஷனும் வந்து நிற்கிது. அந்த ஸ்டேஷனில் அஞ்சு நிமிஷம் தான் வண்டி நிற்கும், அதுக்கப்புறம் வண்டி நிற்காது. அந்த மாதிரி நின்ன உடனே அப்போ இறங்கி போகிறாங்க. வா ஒரு காஃபியும் வாங்கி மாமிக்கிட்ட கொடுத்துட்டு எவ்வளோன்னு கேட்குறாங்க. இருபத்தஞ்சு ரூபான்னு சொல்கிறாரு அவர். இவர் நூறுரூபா நோட்டை எடுத்து கொடுக்குறாரு மாமா. அதை வாங்க உடனே அவர் ஏ சில்லறை இல்லை அப்படின்றாரு. எங்கிட்டையும் சில்லறை இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாமா சொல்கிறாரு. உடனே அந்த கடைக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாரு. தேடிக்கிட்டே இருக்கும்போதே ட்ரெயின் மூவ் ஆரம் மூவ் ஆக ஆரம்பிச்சிருது. உடனே சரி நூறுரூபா நோட்டுக்காக நம்ம ட்ரெயினை மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஓடி போய் ட்ரெயினில் ஏறிடுறாரு. ஏறின உடனே மாமி ஒரே கத்து, யாராச்சும் இருபத்தஞ்சு ரூபா காஃபிக்காக நூறுரூவா நோட்டு கொடுப்பாங்களா? அவங்கள எப்படியோ ஏமாற்றிட்டான், ஏமாற்றணுன்றதுக்காக ட்ரெயின் போகிற வரைக்கும் பணத்தை தேடிக்கிட்டே இருக்கான், நீங்கள் பெரிய ஏமாளி, ஒரு இருபத்தஞ்சு ரூபா உங்களால் கொடுத்துட்டு ஒரு டீ வாங்கிட்டு வர முடியாதா, ஒரு காஃபி வாங்கிட்டு வர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கத்துறதை பார்த்த உடனே அந்த பெட்டியில் இருந்த எல்லாரும் இந்த மாமா மாமியே பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, அவர் வந்து நல்லவர் தான், அவர் வந்து எனக்கு பணம் கொடுக்கணுன்னு தான் தேடினாரு, ஆனால் அவங்களுக்கு பணம் சில்லறை இல்லை, அதனால என்ன பண்ண முடியும், போனால் போய் போது வீடு நூறுரூபா தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
நீங்கள் இல்லை ஏமாந்து போனதுக்கு வந்து இப்படி ஒரு சாக்கு சொல்லாதீங்க, அவங்க உன்னை நல்லா ஏமாத்திட்டாரு, இவ்வளோ வயசாகுது, உங்களுக்கு ஒரு ஒரு காஃபியை கூட சரியான காசு கொடுத்து அவன் ஏமாத்தாமல் வாங்கிட்டு வர உங்களுக்கு தெரியல, உங்களெல்லாம் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காய்ச்சி மூச்சுன்னு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. வேற வழி இல்லை, அமைதியாக இருக்கார் மாமாவும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ட்ரெயின் போய்கிட்டே இருக்குது. அடுத்த ஸ்டேஷன் வரதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்குது. அப்போ மாமி வந்து இவங்க திட்டி முடிச்சோடனே புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மாமாவும் வேறு வழி இல்லாமல் புத்தகம் படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம ஒன்று சொல்ல மறந்துட்டேங்க. என்ன அப்படின்னா, அந்த ட்ரெயின்லேருந்து இறங்கும் போது நீங்கள் எந்த ஊர் போகிறீங்க, உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டும் அந்த காஃபி கொடுக்கும்போது கேட்டுக்கிறாரு. நீங்கள் என்ன பெட்டியில் இருக்கீங்கன்றதையும் கேட்டுக்கிறாரு. இது எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு தெரியாமையே அவரும் சொல்லிட்டு அந்த பெட்டியில் வந்து உட்காந்துட்ருக்காரு. அதுக்கப்புறம் தான் சகல சபோ பூஜைகளும் நடக்குது இவளுக்கு, இவருக்கு இந்த மாமாவுக்கு எல்லாமே செஞ்சு முடிக்கிறாங்க. முடித்த உடனே பக்கத்தில் போது அந்த அடுத்த ஸ்டேஷன் நிற்கிறதுக்காக நிற்கும் போது வந்து சடனாக ஒரு இளைஞன் அந்த ட்ரெயினுக்குள்ளே ஏறுற ஏறி இங்கே பட்டு மாமா அப்படின்றது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். உடனே அங்கே எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. அப்போ வந்து இவர் தான் வந்து நான் தான் தம்பி, யார் நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு வந்து ஐயா நீங்கள் போன ஸ்டேஷனில் வந்து காஃபி வாங்கும்போது நூறு ரூபாய் கொடுத்தீங்களாமே, அது இருபத்தஞ்சி ரூபாய் போக மீதி சில்லறை வந்து நீங்கள் வாங்கிறதுக்கு முன்னாடியே ட்ரெயின் ஏறிட்டீங்க, அதனால் அந்த சில்லறையை எங்கள் அப்பா உங்களோட பேரையும் உங்களோட பெட்டி நம்பரையும் சொல்லி என்கிட்ட கொடுத்து அனுப்புனாரு, இந்தாங்க உங்களோட சில்லறை அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதை வாங்கணும் அது சொன்ன உடனே அங்கே இருக்கிற எல்லாருமே ஒரு மாதிரி அதிசயத்தில் நிற்கிறாங்க. என்னடா இது, போன ஸ்டேஷனில் விட்டதை இந்த ஸ்டேஷனில் வந்து அதுவும் பெட்டியோட வச்சு அவங்க பேரை வச்சு ஞாபகமாக வந்து கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. உடனே என்னப்பா நான் அந்த ஸ்டேஷனில் கொடுத்தது ஏன் இங்கே வந்து கொடுத்துற, நீ அது கொடுக்காம கூட இருந்திருக்கலாமே. ஐயா நாங்கள் உழைச்சி சாப்பிட்ற காசு மட்டும்தான் எங்களுக்கு தங்கும், அங்கே வந்து நிற்கும் போது அஞ்சு நிமிஷம் தான் நிற்கும், அப்போ வந்து நிறைய சில்லறைகள் வந்து எங்ககிட்ட இருக்காது, அப்போ வேறு வழி இல்லை, நாங்கள் தேடி எடுக்கிறதுக்கு முன்னாடியே ட்ரெயின் எடுத்துடுறாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக நான் என்ன பண்ணுவோம்னா அந்த ட்ரெயினில் வரவங்க என்ன பேர் என்ன பெட்டியில் ஏறுறாங்க அப்படின்றத எங்கள் அப்பா கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவார். அவங்களுக்கு எவ்வளோ சில்லறை கொடுக்கணும் அப்படின்றதையும் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவார். நான் இந்த ஸ்டேஷனில் காத்திருந்து அந்த பெட்டியில் ஏறி அவங்கக்கிட்ட மீதி சில்லறையை நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே பட்டு மாமிக்கு என்ன சொல்கிறதுனே புரியல. இந்த லோகத்தில் இப்படி ஒரு ஆளா, நம்ம எவ்வளோ தப்பாக பேசிட்டோம் அவங்கள, ஒரு நூறு ரூபாய்க்காக இவ்வளோ நேர்மையாக இருந்த ஒரு நபரை நம்ம இவ்வளோ தரைகுறைவாக பேசிட்டோமே. அவர் அந்த நூறு ரூபாயை தாராளமாக ஏமாற்றிருக்கலாம். ஏன்னா திரும்பவும் போய் நம்ம கேஸ் போடுறது கிடையாது, அவங்கள சண்டை போடுறது கிடையாது, இல்லை அவங்க நீங்கள் கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம வற்புறுத்தவும் கிடையாது இல்லைங்களா. இருந்தாலும் அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தன்னோட மகனுக்கு அந்த பெட்டியும் அவரோட பேரையும் சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்காரு பார்த்தீங்களா.
இந்த உலகத்தில் இப்படியும் மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டியில் இருந்தவங்களுக்கும் மட்டும் கிடையாது, அந்த பட்டு மாமிக்கும் நல்லாவே புரிஞ்சது. அதுக்கப்புறம் அப்போ தான் யோசிக்கிறாங்க, இதுக்கப்புறம் யாரையுமே எதற்காகவும் எதையும் தெரியாமல் அவங்கக்கிட்ட நம்ம தரக்குறைவாவோ இல்லை அவங்கள வந்து குறைச்சோ மதிப்பிடக்கூடாது அப்படின்றத நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. இப்படி தான் நிறைய பேர் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பணத்துக்காக அவங்களோட உண்மையான குணம் என்ன, இல்லை அவங்க உண்மையாகவே அதுக்காக கஷ்டப்பட்டு இருக்காங்களா, இல்லை இதை நம்மளை ஏமாத்துறாங்களா அப்படின்னு தெரியாமையே நம்ம கண்டபடி பேசிடுறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், எதை கொட்டினாலும் அள்ள முடியும், பேச்சை கொட்டினா அள்ளவே முடியாது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் இருந்தாலும் நம்ம பேச்சை மட்டும்தான் யாரும் பணம் கொடுத்து வாங்க போகிறதும் கிடையாது, பணம் கொடுத்து விற்க போகிறதும் கிடையாது. அந்த ஒரே காரணத்துக்காக நம்ம என்ன முடியுமோ நம்மளுக்கு உண்மை தெரியாமல் எல்லாத்தையும் பேசிடுறோம். தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த வார்த்தைகளை அள்ள முடியாது இல்லைங்களா? இதுக்கப்புறமா அது பணம் அப்படின்ற ஒன்று நம்ம காரணத்தை கொண்டு யாரையும் எதையும் தெரியாமல் மற்றவங்களை குறை கூறுறதை இதோடு நம்ம நிறுத்திக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம எப்படி ம நம்மளோட மதிப்பு தெரியாமல் நிறைய பேர் நம்மளை குறை கூறுறாங்களோ, அவங்களுக்கு சொல்லும் போது நம்மளுக்கு எப்படி வலிக்குமோ, அவங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, இருந்தாலும் அது தப்பு தானே அப்படின்னு இது வரைக்கும் யாராவது இந்த மாதிரி திட்டியிருக்கீங்களா, இல்லை யாராவது வந்து இந்த மாதிரி திட்டு வாங்கியிருக்கீங்களா? அவங்களுக்கு தான் இந்த உண்மையான வழி உண்மையாகவே புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அப்படி யாராவது இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டோரியில் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். பணத்தை கொண்டு ஒருத்தரை மதிப்பிடணும் அப்படின்னா அது தவறாக போகும் அப்படின்றதையும் இந்த கதையில் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, உழைச்ச காசு மட்டுமே நன் கையில் தங்கும் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.